ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா thalapathy 69 படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தளபதி விஜய் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பக்கம் கட்சி வேலை, மறுபக்கம் சினிமான்னு பரபரப்பாக இயங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவன தயாரிப்பில் venkat prabhu இயக்கத்தில் இப்போ அவர் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் கோட். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா, ஜெயராம், மாளவிகா சர்மா, யோகி பாபு, பிரேம்ஜின்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி ஆக்ஷன் படமாக உருவாகிட்டு இருக்குன்னு கூறப்படுற நிலையில் தளபதி விஜய் அப்பா மகன்கிற ரெட்டை வேடத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துக்கான ஃபைட் சீன்லாம் பல வெளிநாடுகளுக்கும் போய் ஷூட் பண்ணிட்டு வந்த நிலையில் இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்கும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்நிலையில தான் தளபதி விஜய் திடீர்னு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியையும் ஆரம்பித்து அதுக்கான வேலைகளையும் ஒரு பக்கம் கவனிச்சிட்டு வராரு. இதனால் தளபதி விஜய் இனி சினிமாவில் நடிக்க மாட்டாருங்கிற செய்தியும் பரவ ஆரம்பித்ததோட thalapathy 69 தான் விஜயோட கடைசி படம்னு கூறப்பட்டுச்சு. அதனால் thalapathy 69 படத்தை யார் இயக்க போகிறாங்கங்கிற கேள்வியும் எல்லார் மனசுலையும் ஓட ஆரம்பிச்சு. அதை தொடர்ந்து thalapathy 69 படத்தை பிரபல தெலுங்கு தயாரிப்பு நிறுவனம் டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க இருக்கிற நிலையில் எச் வினோத், கார்த்திக் சுப்புராஜ், அட்லி, வெற்றிமாறன் இவங்களில் ஒருத்தர் தான் thalapathy 69 படத்தை இயக்குவாங்கன்னு தகவல்களும் பரவிச்சு. இப்போது இதில் திருப்பு முனையை ஏற்படுத்துகிற விதமாக பிரபல நடிகர் ஒருவர் தான் thalapathy 69 படத்தை இயக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அதாவது பல படங்களில் காமெடி நடிகராகவும் சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்த நடிகர் ஆர்ஜே பாலாஜி தான் thalapathy 69 படத்தை இயக்கிறவங்க பட்டியலை புதுசாக சேர்ந்திருக்காரு. ஆர்ஜே பாலாஜி ஏற்கனவே விஜயை மீட் பண்ணி கதை சொன்னதாக அவரே பல இடங்களில் தெரிவிச்சிருந்த நிலையில் இப்போது அந்த கதை தான் படமாக போகிறதாகவும் கூறப்படுது. இருந்தாலும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜும் தளபதியை வச்சு இயக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறதா கூறப்படுது. thalapathy 69 விஜயோட கடைசி படம்னு கூறப்படுற தகவல் உண்மையாக பொய்யாங்கிறதையும் தாண்டி ரசிகர்களுக்கு தளபதி விஜய் படம்னாலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.